அஸ்ஸலாமு அலைக்கும். அகைன் ஒரு நியூ ரெசிபியில் மீட் பண்ணுறதுல ரொம்ப ரொம்ப ஹாப்பிங்க. இன்றைக்கி ரொம்பவே சிம்பிளான அண்ட் ஈஸியாக நம்ம வீட்லேயே செய்யக்கூடிய ஒரு ஸ்வீட் ரெசிபி தான் பார்க்க போகிறோம். ரொம்ப சிம்பிள், ரொம்ப கம்மியான இன்க்ரீடியன்ஸ் தான் அண்ட் டேஸ்ட்டு பயங்கரமாக இருக்கும். டிலே பண்ண வேண்டாம், வாங்க இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். கடாய் நல்லா சூடாயிட்டு வந்ததுமே ஸ்டவ்வை வந்து மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு அரை கப் அளவுக்கு நெய் சேர்த்துக்கோங்க. இது வெயிட்டில் வந்து பார்த்தீங்கன்னா 100 to 120 grams அளவுக்கு இருக்கும். நெய் ஒன்ஸ் நல்லா சூடாயிட்டு வந்ததுமே நான் வந்து 250 கிராம்ஸ் அளவுக்கு இந்த இடத்துல வந்து கடலை மாவு சேர்த்துக்கிறேன். ஸ்டவ்வை வந்து மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சு நல்லா கலந்து விடுங்க. நீங்கள் வந்து ஒரு கப்லேயோ இல்லை ஒரு பவுல்லையோ மெஷர் பண்ணுறதா இருந்தால் கூட நீங்கள் வந்து மெஷர் பண்ணிக்கலாம். இப்போ நான் ஒரு பவுல் ஃபுல்லாகவே வந்து மாவை வந்து சேர்த்துருக்கேன். ஸோ சேர்த்துட்டு ஒன்ஸ் வந்து இதை நல்லா மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சு நல்லா கலந்து விட்டுக்கிட்டே இருக்கணும். அப்போ தான் வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு அந்த கடலை மாவோட அந்த ரா ஸ்மெல் வந்து நமக்கு போகும். நம்ம வந்து கலந்து விட கலந்து விட நமக்கு என்ன ஆகும்னா அந்த கடலை மாவோட கலர் வந்து நமக்கு நல்லா சேஞ்ச் ஆகிட்டு வரும். ஸோ மேக்ஸிமம் வந்து பார்த்தீங்கன்னா 15 மினிட்ஸ் ஆகுது நம்ம இதை வந்து நல்லா கைவிடாமல் கலந்து விட்டுக்கிட்டே இருக்கணும். நீங்கள் மாவு வந்து மிக்ஸ் பண்ண மிக்ஸ் பண்ண என்ன ஆகும் அப்படின்னா நம்ம நெய் சேர்த்தோம் இல்லையா, அந்த நெய் வந்து நமக்கு ரிலீஸ் ஆக ஸ்டார்ட் ஆகும் பாருங்க. இப்போ பேட்டர் வந்து பாருங்க எந்த அளவுக்கு திக்காக இருக்குன்னு சொல்லிட்டு. ஸோ இது போல வந்து உங்களுக்கு ஒரு ஒரு ஸ்டேஜ்லேயும் வந்து உங்களுக்கு மாவு வந்து சேஞ்ச் ஆகிட்டே இருக்கும். ஸோ கொஞ்சம் கஷ்டப்படாமல் ஒரு 15 மினிட்ஸ் அளவுக்கு நம்ம கை விடாமல் வந்து கலந்து விட்டுக்கிட்டே இருக்கணும். மெயினாக வந்து பார்த்தீங்கன்னா ஸ்டவ் வந்து மீடியம் ஃப்ளேம்லேயே தாங்க இருக்கணும். ஸோ இது போல் வந்து நல்லா மாவை கலந்து விட்டுக்கிட்டே இருந்தீங்கன்னா அதோட பச்சை வாசனையே வந்து நமக்கு ஸ்வீட்டில் கொஞ்சம் கூட இருக்காது. ஃபஸ்ட்டு ஒரு 8 நிமிஷம் அளவுக்கு நமக்கு மாவு வந்து உதிரி உதிரியாக இருக்கும். அதுக்கப்புறம் தான் நமக்கு மாவோட கலருமே சேஞ்ச் ஆகும், அதோட கன்சிஸ்டன்சியுமே வந்து நமக்கு சேஞ்ச் ஆகிட்டே இருக்கும். இப்போ டோட்டலாக வந்து பாருங்கள் எந்த அளவுக்கு கன்சிஸ்டன்சி சேஞ்ச் ஆயிருக்குன்னு. இந்த அளவுக்கு சேஞ்ச் ஆனதுமே ஸ்டவ்வை வந்து கம்ப்ளீட்டாக ஆஃப் பண்ணிடுங்க. ஆஃப் பண்ணிட்டு 1/4 கப் அளவுக்கு பால் பவுடர் சேர்த்துக்கோங்க. வெயிட்டில் வந்து பார்த்தீங்கன்னா இது டோட்டலாக 125 கிராம்ஸ் இருக்கும். சேர்த்துட்டு அந்த கடலை மாவோட இந்த பால் பவுடர் வந்து நல்லா பிளெண்ட் ஆகணும். ஸோ அந்த அளவுக்கு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. அகெயின் வந்து உங்களுக்கு மாவு வந்து பார்த்தீங்கன்னா டைட் ஆகும். மறுபடியும் உங்களுக்கு அதே உதிரி ஃபார்மேட்லேயே வந்து உங்களுக்கு வந்து மாவு மாறிடும். ஸோ எந்த பிரச்சனையுமே கிடையாது. ரெண்டுமே நல்லா பிளெண்ட் ஆன பிறகு ஒரு ஸ்பூனில் வச்சு நீங்கள் இந்த மாதிரி ஃப்ளாட் பண்ணி விட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு கெட்டிகள் எதுவுமே இருக்காது. மாவோட கன்சிஸ்டன்சியுமே வந்து நம்மளால நல்லா தெரிஞ்சுக்க முடியும். இப்போ நான் ஃப்ளாட் பண்ணுற பாருங்க எந்த அளவுக்கு ஃப்ளாட் ஆகுது. அதே போல் வந்து நீங்கள் மாவை எடுக்கும்போது கடாயில் வந்து ஸ்டிக் ஆகாமல் நல்லா ஒரு லூஸான ஃபார்மேட்டில் உங்களுக்கு நல்லா ஃப்ரீ ஆகிட்டு வரணும். உங்களுக்கு பார்க்கும்போதே தெரியும். ஸோ நல்லா ரெண்டுமே வந்து நல்லா பிளெண்ட் ஆயிடுச்சு. இப்போ இது வந்து ரெடி ஆயிடுச்சு. இது ஒரு சைடு இருக்கட்டும். இப்போதைக்கு வந்து நம்ம சுகர் சிரப் தான் ஆட் பண்ண போகிறோம். ஸோ இது ஒரு சைடு இருக்கட்டும்.
இப்போது ஒரு சாஸ் பேனை எடுத்துக்கலாம். அதில் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ஃபஸ்ட்டு கடலை மாவு மெஷர் பண்ணோம் இல்லையா, அந்த பவுல் ஃபுல்லாகவே நான் வந்து தண்ணி சேர்த்துக்கிறேன். வெயிட்டில் வந்து பார்த்தீங்கன்னா 1.25 கப் அளவுக்கு தண்ணி இருக்கும். நான் நெய் அளந்தேன் இல்லையா, அந்த கப்பில் தான் வந்து நான் மெஷர் பண்ணியிருந்தேன். அதனால தான் எனக்கு தண்ணியோட கலர் வந்து இது போல் இருக்குது. தண்ணி வந்து ஒன்ஸ் நமக்கு நல்லா கொதிச்சு வந்ததுமே அரை கப் அளவுக்கு இந்த இடத்துல நம்ம வந்து சர்க்கரை சேர்த்துக்க போகிறோம். இந்த ஸ்வீட்னஸ் வந்து எனக்கு கொஞ்சம் கம்மியாக தான் இருக்கும். உங்களுக்கு ஸ்வீட் அதிகமாக தேவைன்னா நீங்கள் இன்னும் கூடுதலாக கூட நீங்கள் சர்க்கரையை சேர்த்துக்கலாம். 10 நிமிஷம் அளவுக்கு அதை நல்லா ஹை ஃப்ளேமில் வச்சு நல்லா கொதிக்க விடுங்க. லைட்டாக நமக்கு திக்காயிட்டு வந்தால் போதும். நமக்கு இதுக்கு கம்பி பதம்லாம் தேவையில்லை. நீங்கள் ஜஸ்ட் வந்து அந்த சுகர் சிரப்பை டச் பண்ணி பார்க்கும்போது உங்களுக்கு பிசு பிசுன்னு சொல்லிட்டு கையில் வந்து ஸ்டிக் ஆனா போதும், அந்த ஸ்டேஜில் இருந்தால் போதும். ஸோ எனக்கு நல்லாவே வந்து எனக்கு ஸ்டிக் ஆகுது. இப்போ நம்ம ஸ்டவ்வை வந்து ஆஃப் பண்ணிடலாம். ஆஃப் பண்ணிட்டு இதையுமே நம்ம ஒரு சைடு வந்து எடுத்து வச்சிடலாம். அடுத்ததாக நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்கிற அந்த கடலை மாவை வந்து எடுத்துக்கலாம். அகெயின் சொல்கிறேன், ஸ்டவ் வந்து இப்பயும் நமக்கு ஆஃப்ல தான் இருக்கணும். நான் கடாயை வந்து டச் பண்ணி காட்டுறேன் பாருங்க. நான் ஸ்டவ் ஆன் பண்ணவே இல்லை, ஆஃப்லேயே தான் இருக்கு. ஆஃப்ல வச்சுட்டு தான் நம்ம வந்து சுகர் சிரப்பையும் வந்து ஆட் பண்ணணும். சுகர் சிரப்பை வந்து நான் 2 போர்ஷனாக ஆட் பண்ணுறேன். ஸோ ஃபஸ்ட்டு ஒரு பாதி வந்து இப்போ நான் சேர்த்துக்கிறேன், ஃபில்டர் பண்ணி ஆட் பண்ணிக்கிறேன். சுகர் சிரப் வந்து நமக்கு சூடாக இருக்கிறதுனால தான் நம்ம வந்து ஸ்டவ் ஆன் பண்ணக்கூடாதுன்னு சொல்கிறேன். ஸோ இப்போ சுகர் சிரப்பை சேர்த்துட்டு வந்து நல்லா கலந்து விடுங்க. இந்த சுகர் சிரப் வந்து பார்த்தீங்கன்னா அந்த மாவு வந்து நல்லா அப்சர்வ் பண்ண நமக்கு ஸ்டார்ட் ஆகும். ஸோ கை விடாமல் வந்து அந்த தண்ணி வந்து சுகர் சிரப் வந்து அந்த மாவு நல்லா அப்சர்வ் ஆகுற வரைக்கும் நம்ம வந்து கலந்து விட்டுக்கிட்டே இருக்கணும். உங்களுக்கு பார்க்கும்போதே பாருங்க, அந்த தண்ணி வந்து எந்த அளவுக்கு வந்து நல்லா மாவோட பிளெண்ட் ஆகுதுன்றது உங்களுக்கு பார்க்கும்போதே தெரியும். ஸோ இது போல வந்து நல்லா கலந்து விட்டுக்கிட்டே இருங்க. அகைன் வந்து நமக்கு மாவு வந்து பார்த்தீங்கன்னா நல்லா ஒரு திக்கான கன்சிஸ்டன்சில வந்துருச்சு இல்லையா. இப்போ மீதி இருக்கிற அந்த ரெண்டாவது போர்ஷனையும் நம்ம வந்து ஆட் பண்ணிக்கலாம். ஸோ மீதி இருக்கிற போர்ஷன் சேர்க்கறதுக்கு முன்னாடி அரை ஸ்பூன் அளவுக்கு ஏலக்காய் பொடி சேர்த்துக்கோங்க. ஏலக்காய் பொடி இல்லை அப்படின்னா ஏலக்காவை வந்து தட்டிட்டு கூட நம்ம இந்த இடத்துல சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு மீதி இருக்கிற இந்த பாதி அளவுக்கு இருக்கிற இந்த சுகர் சிரப்பையும் நம்ம ஆட் பண்ணிடலாம். ஸோ என்னன்னா இந்த அளவுக்கு தண்ணியா இருக்குன்னுலாம் நம்ம யோசிக்கவே வேண்டாம். அந்த மாவுல நீங்க அந்த கலந்து விட்டீங்க அப்படின்னாலே அந்த மாவு ஃபுல்லாவே வந்து பார்த்தீங்கன்னா அந்த தண்ணியை வந்து சுகர் சிரப்பை வந்து டோட்டலாகவே வந்து நல்லா அப்சர்வ் பண்ணிடும். ஸோ அகெயின் வந்து கொஞ்சம் கைவிடாமல் வந்து இதை நல்லா கலந்து விட்டுக்கிட்டே இருங்க, நல்லா மிக்ஸ் பண்ணிகிட்டே இருக்கணும். ஒன்ஸ் அந்த மாவு வந்து பார்த்தீங்கன்னா அந்த சுகர் சிரப் ஃபுல்லாத்தையும் வந்து அப்சர்வ் ஆகணும். ஸோ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும், நல்லா வந்து ஜெல் ஆயிடுச்சு பாருங்க அந்த சுகர் சிரப் வந்து மாவோட.
நல்லா ஜெல்லான பிறகு இப்போ ஸ்டவ்வை ஆன் பண்ணிட்டு மீடியம் ஃப்ளேம்ல வச்சு நல்லா கலந்து விடுங்க. ஒரு 6லேருந்து 7 நிமிஷம் நமக்கு எடுக்கும். அகைன் வந்து பார்த்தீங்கன்னா அந்த கடலை மாவு வந்து ஒரு திக்கான கன்சிஸ்டன்சிக்கு வந்து மாற ஸ்டார்ட் ஆகும். ஸோ உங்களுக்கு பார்க்கும்போதே தெரியும். அகைன் வந்து கொஞ்சம் கைவிடாம வந்து அதை கலந்து விட்டுக்கிட்டே இருங்க. நமக்கு மிக்ஸ் பண்ண மிக்ஸ் பண்ண என்ன ஆகும்னா இந்த மாவு வந்து நமக்கு ஹல்வா டைப்ல சேஞ்ச் ஆக ஸ்டார்ட் ஆகணும். அந்த கன்சிஸ்டன்சி தான் வந்து நல்லா பர்ஃபெக்டான consistency. So high flame use பண்ணாதீங்க, மீடியம் ஃப்ளேமில் வச்சு நல்லா கலந்து விடுங்க. இப்போ பாருங்க, நல்லா ஒரு ஹல்வாய் ஸ்டேஜில் நமக்கு வந்து மாவு ரெடி ஆயிடுச்சு. கொஞ்சம் கூட பேன்ல ஒட்டாம அதை நல்லா பாருங்க எந்த அளவுக்கு ரொட்டேட் ஆகுதுன்னு சொல்லிட்டு சூப்பராக வந்து நல்லா பேன்ல ஸ்டிக் ஆகாம சூப்பராக நம்மளோட மாவு வந்து மூவ் ஆகுது. ஸோ இதுதான் வந்து பர்ஃபெக்டான கன்சிஸ்டன்சி. அவ்வளவுதாங்க, சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. இந்த ஸ்டேஜ்ல வந்து நம்ம ஸ்டவ்வை ஆஃப் பண்ணி விட்டுறலாம். அடுத்ததா ஒரு பிளேட் இல்லைன்னா டின்னு எடுத்துக்கோங்க. எடுத்துட்டு அதுக்கு மேலே இது போல ஒரு பட்டர் பேப்பரை போட்டுட்டு கொஞ்சம் போல வந்து நெய்யை வந்து கிரீஸ் பண்ணி விட்டுருங்க. அப்பதான் நமக்கு ஸ்டிக் ஆகாம வரும். ஸோ கிரீஸ் பண்ணி விட்டுட்டு நம்ம ரெடி பண்ணி வச்சிருக்கிற ஹல்வாயை வந்து அதில் சேர்த்துற வேண்டியது தான். நான் எதுக்காக இது போல எக்ஸ்ட்ரா விட்டுருக்கேன் அப்படின்னா பேப்பர் வந்து எனக்கு எடுக்கிறதுக்கு ஈஸியாக இருக்கணுன்றதுக்காக தான் நான் வந்து கொஞ்சம் எக்ஸ்ட்ராவாக இருக்கிற மாதிரி பேப்பர் வச்சிருக்கேன். அவ்வளோதான். இப்போ நாம் அதில் ஹல்வாயை வந்து சேர்த்துடலாம். சேர்த்துட்டு ஒரு ஸ்பூனை வச்சுட்டு நல்லா ஃப்ளாட் பண்ணி விட்டுருங்க. நல்லா ஈவனாக ஈக்குவலாக இருக்கிற மாதிரி இது போல் நல்லா ஃப்ளாட் பண்ணி விட்டுட்டு அதுக்கு மேலே நமக்கு பிடித்தமான ட்ரை ஃப்ரூட்ஸை வந்து நம்ம ஆட் பண்ணிக்க வேண்டியது தான். பாதாம், முந்திரி, காஞ்ச திராட்சை, பிஸ்தான்னு சொல்லிட்டு நமக்கு பிடித்தமான ட்ரை நட்ஸை வந்து அதில் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு மறுபடியும் நீங்கள் ஸ்பூனை வச்சு அதில் நல்லா ஒரு ப்ரெஸ் கொடுக்கணும். அப்போதான் நம்ம சேர்த்த ட்ரை நட்ஸ் எல்லாமே வந்து அந்த ஹல்வால வந்து நல்லா போயிட்டு ஸ்டிக் ஆகும். சப்போஸ் நம்ம ப்ரெஸ் பண்ணாமல் விட்டோம் அப்படின்னா நம்ம கட் பண்ணி எடுக்கும் போது நட்ஸ் எல்லாமே நமக்கு தனியாக போயிடும். ஸோ அதனால ஸ்பூனை வச்சுட்டு நல்லா ஒரு ப்ரெஸ் மட்டும் கொடுத்துருங்க. கொடுத்தீங்க அப்படின்னா அது நல்லா போயிட்டு ஸ்டிக் ஆகிடும். அவ்வளோதான். இப்போ இதை வந்து நீங்கள் நார்மலாக வந்து ரூம் டெம்பரேச்சரில் ஒரு 4 to 5 ஹவர்ஸ்க்கு வச்சு எடுக்கலாம். அப்படி இல்லைன்னா ஃப்ரிட்ஜில், ஃப்ரீசர் கிடையாதுங்க, ஃப்ரிட்ஜில் ஒரு 3 ஹவர்ஸ்க்கு கூட நம்ம வச்சு எடுத்தோம் அப்படின்னா சூப்பராக செட் ஆகிட்டு வரும். 4 ஹவர்ஸ் ஆகட்டும். 4 ஹவர்ஸ் ஆயிடுச்சு. சூப்பராகவே செட் ஆயிருக்கு பாருங்க. பார்க்கவே அவ்வளோ சூப்பராக இருக்கு. பார்க்க மட்டும் இல்லைங்க, சாப்பிடவும் அவ்வளோ டேஸ்டாக இருக்கும். ஸோ கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்க. உங்களுக்கு என்னோட ரெசிபி பிடிச்சிருந்தா மறக்காம லைக் பண்ணுங்க. உங்க ஃபேமிலி அண்ட் ஃப்ரெண்ட்ஸ் கூட ஷேர் பண்ணுங்க. ஜஸ்ட் கடலை மாவு, பால் பவுடர், நெய் இருந்தால் போதும். சூப்பரான ஸ்வீட் வந்து நம்ம வீட்லேயே செய்யலாங்க. அந்த அளவுக்கு டேஸ்ட்டாக இருக்கும். ஸோ கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்க. ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும் அண்ட் ரொம்ப சாஃப்டாக இருக்கும். ஸோ வாயில் வச்சதுமே அது அப்படியே கரைஞ்சி போகும். ஸோ கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்க. அடுத்த ஒரு புது வீடியோவில் சந்திக்கும் வரை tata, bye and thanks for வாட்சிங்.